ஸோ பிக் பாஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஒரு அப்டேட்டை பற்றியும் பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசஸில் ஒரு மாற்றம், அதுக்கப்புறம் அருண் வந்து டாஸ்க் இந்த மாதிரி தான் இருக்க போகுதுன்ற மாதிரி எக்ஸாக்டாக ஒரு விஷயத்தை அழகாக கணிச்சிருக்கார். அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சௌந்தர்யா போட் கிச்சன் இன்சார்ஜ்ன்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். அதில் என்னென்னா, யார் ஃபோட்டோ கடைசி வரையும் எரிக்காமல் இருக்கிறதோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வின்னர் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதை புரியல, அது சொல்ல மறந்துட்டேன். எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து யாரெல்லாம் எலிமினேட் பண்ணமோ அவங்க ஃபோட்டோவை எரிக்கணும். கடைசியில் யார் ஃபோட்டோ மிச்சம் இருக்கோ அவங்க தான் வின் ஆக போகிறாங்க. அதில் ராயன் மற்றும் சௌந்தர்யா ஒரு டாப் த்ரீ பிளேசஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரிசல்ட் தான் எனக்கு கிடச்சிது. மேபி தேர்ட் பிளேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் அஞ்சு நாலு மூணு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ ரெண்டாவது டாஸ்கில் முடிவில் ராயன் மற்றும் சௌந்தர்யா லீடிங்கில் இருக்காங்க. அதில் ஏகப்பட்ட அடிகள் விழுறாங்க. ஒரு பக்கம் அருண் மற்றும் சௌந்தர்யாவுக்கு அது கிளாஷ் விழுந்து கீழே விழுந்து எழுந்துக்கிற செக்மெண்ட்லாம் பார்க்குறோம். அதில் குறிப்பாக ஜாக்லின்லாம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஜாக்லின் மஞ்சரி இவங்கெல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பாய்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடி போய் எடுத்துறதால அவங்க அப்படியே நின்றுடுறாங்க. இவங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ் ஆயிடுது. பாய்ஸ்லாம் ஓடி போய் பட்டு பட்டுன்னு எடுக்கிறதால இவங்க ஃபோட்டோவே எடுக்காம ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தாலும் பெல் அடிக்க போறதில்ல, எதுக்கு எடுத்துக்கிட்டு எடுக்க கூட வேணான்ற மாதிரி அப்படியே நிற்கிற செக்மெண்ட்லாம் பார்க்குறோம். எல்லாரும் கீழே உளுந்து பிறண்டு பயங்கரமான விளையாடிட்டு இருக்காங்க. பட் எஃபர்ட் எல்லாருமே போடுறாங்கன்றது பார்க்கும்போது நல்லா இருக்கு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்றது சொல்ல தோணுது. இது ஒன்று. அடுத்து ஸோ இன்னைக்கு நைட்டு ஒரு டே நைட்டு டாஸ்க் இருக்க போது ஒரு எண்டூரன் டாஸ்க் தான் இருக்க போகுது. எப்பவுமே சைக்கிள் ஓட்டுறது இந்த மாதிரிலாம் சீசன் சிக்ஸில் நடந்திருக்கு விடிய விடிய. இன்னைக்கு நைட்டு ஒரு எண்டூரன் டாஸ்க் இருக்குது. அது எந்த மாதிரின்னு தெரில. அந்த சைக்கிள் ஓட்டுறதுக்கு இருந்தால் அது அவங்களுக்கா இல்லை அனதர் பர்சன்ஸ்க்கான்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. அதில் பாயிண்ட் இருக்குன்னா பத்து பாயிண்ட் கிடைக்க போகுது. ஒரே டாஸ்கில் பத்து பாயிண்ட். அந்த பத்து பாயிண்ட்டை எடுத்து இன்னைக்கு டேவை டே டூவில் லீடிங்கில் இருக்கிறது யார் தெரியுமா? விஜே விஷால். விஜே விஷால் தான் இன்னைக்கு டேவோட எண்டில் லீடிங்கில் இருக்க போகிறார். டிக்கெட்டு ஃபினாலேல பத்து பாயிண்ட். நான் நேற்றே சொல்லியிருந்தேன் சேனலோட ஒரு பிளான் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிட்டு இருந்தேன். Channel want to promote, I mean channel want நான் டிக்கெட்டு ஃபினாலே இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் ஜெயிக்க வைக்கணும்னு திட்டமிடுறாங்க. ஒன்று விஜே விஷால், இன்னொரு பக்கம் அருண்ன்றதை நம்ம நேற்றே கெஸ் பண்ணியிருந்தோம். அந்த டிக்கெட்டு ஃபினாலே ஒரு டா மொதல் டாஸ்க்லேயே ஒரு லீடை கொடுத்துருந்தாங்க. ஒரு கார்னர் ரெண்டில் அருண் ஃபோட்டோவும் இன்னொரு கார்னர் ரெண்டிலும் விஜே விஷால் ஃபோட்டோ வைக்கும்போது கார்னரில் இருந்தால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும், ஈட்டியாக ஈஸியாக ஃபோட்டோ அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் ஏற்படுது. அதுக்கேற்ற மாதிரி விஜே விஷால் லீடிங்கில் வந்துட்டார். ஏன்னா இந்த வாரம் டபுள் எலிமினேஷன் இருக்குது. இந்த வாரம் டபுள் எலிமினேஷன் இருந்தால் ரெண்டு பேர் எலிமினேட் ஆகிற கேட்டகரியில் இருக்கிறது மூணு பேர் யாருன்னா Arun, Vishal, Ryan. Ryan compulsory eliminate ஆயிடுவார், ஏன்னா ஓட்டு கம்மியாக இருக்குது. இப்போ அருணா விஜே விஷாலான்ற மாதிரி டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கிறதால கண்டிப்பாக விஜே விஷால் எலிமினேட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணோம், ஃபினாலே விஜே விஷால் போனோம்னா அவர் டிக்கெட்டு ஃபினாலேயே வின் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி நைட்டு டாஸ்கில் ஒரு பத்து பாயிண்ட் எடுத்து லீடிங்ஸில் உட்காந்துருக்கார் விஜே விஷால். மூணு டாஸ்க் எண்டில், இன்னும் எத்தனை டாஸ்க் இருக்குன்னு தெரில, பட் மூணு டாஸ்க் முடிவில் Vijay Vishal leadings that points table அப்படின்றது பரபரப்பான தகவல். அதை எக்ஸ்க்ளூசிவாக அப்படியே ரிவீல் பண்ணிடுறேன். காலையிலே சொல்லியிருக்கணும், பட் இது ரிவீல் பண்ணிடுறேன். இது ஒன்று. அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஒரு பக்கம் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. இந்த கிச்சன் இன்சார்ஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுற மாதிரி இருக்குது, அதில் நான் எது பண்ணாலுமே வந்து எதனா ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி முத்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கான், எதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பேசணும், எதுக்கு இவ்வளோ இதுவாக இருக்கணும் எனக்கு புரியல, கொஞ்சமாவது ஃப்ரீடமாக இருக்கலாமே, இதுவாக இருக்கலாமே, எதுக்கு இப்படிலாம் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நீ போய் தெளிவாக சொல்லிடு, பவித்ரா சொல்கிறாங்க, நீ போய் தெளிவாக அவங்ககிட்ட சொல்லிட வேண்டியதானே, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெளிவாக சொல்லி ஒரு முடிவு வச்சிட வேண்டியதானே, ஏன் அப்படின்னும் போது இல்லை அவங்க சொல்கிறது கொஞ்சம் அட்வைஸ்லாம் நல்லா தான் இருக்குது, பட் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தோணுதுன்ற மாதிரி சௌந்தர்யா காலையிலே உட்காந்துட்டு இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சம்பவங்கள் நடக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து அருண் மற்றும் ராணவ் மற்றும் யார் விஷால் இவங்க மூணு பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்போ டிக்கெட் ஃபினாலே ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டோம்பா அப்படின்ற மாதிரி சந்தோஷமா பேசிட்டு இருக்கார் ராணவ். அடே ரெண்டு பாயிண்ட்லாம் பெரிய விஷயம் இல்லடா, இன்னைக்கெல்லாம் டாஸ்க் வரும்டா, பத்து பாயிண்ட் மாதிரிலாம் டாஸ்க் வரும்டா, ஒரே டாஸ்க் ஜெயிச்சா டப்புன்னு அவன் பத்து பாயிண்ட்டுக்கு போயிடுவான்டா, அப்போ இன்னும் என்ன பண்ணுவேன், ஓ இந்த மாதிரிலாம் வருமான்ற மாதிரி ராணுவ கேட்க, அதாங்க கரெக்டாக வந்து பிக் பாஸ் டீம் கேட்டிருக்காங்க போல, அருண் சொல்றதை கேட்டு பத்து பாயிண்ட்டுன்னு இவர் இங்கே பேசியிருக்காரு, நைட்டு வச்சிருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி பத்து பாயிண்ட் அவங்க ஃப்ரெண்டே தட்டி தூக்கியிருக்காரு அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொரு விஷயத்தையும் கணிக்கிறார், ஒரு முப்பது முப்பது பாயிண்ட் வரையும் போவோம். ஸோ இந்த ஓவரால் இது பாயிண்ட்ஸ் எல்லாமே முப்பது பாயிண்ட்ல போய் இருக்கவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த ரேஞ்சில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பல ப்ரிடிக்ஷன் இதையும் ப்ரிடிக்ட் பண்ணுறாரு. அதை தவிர்த்து இந்த வர வாரங்களில் எல்லா வாரமும் டபுள் எவிக்ஷன் தான் இருக்குது, ஃபினாலிஸ்டில் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க, மூணு பேர் ஸ்டேஜுக்குலாம் எடுத்துருவாங்கன்ற மாதிரி போன சீசன் கடந்த ரெண்டு சீசனாக நடந்த செக்மெண்ட்டை கணக்கு சில விஷயங்களை கணிச்சு சொல்லிட்டு இருக்கார். அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சு லைவ்ல. சரி, அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசஸில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸில் தீபக் வந்து முதல் இடத்துல போயிருக்கார், பதினஞ்சு புள்ளி ஜீரோ ஒன்று, இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது. ஜாக்லின் முதல்ல இருந்தாங்க. நான் சொல்லிட்டு இருந்தேன் ஜாக்லினுக்கும் தீபக்கும் டிஃப்ளெக்ஷன் வந்து கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டாக தீபக் முன்னேறிட்டார், ஜாக்லின் பின்னடைவு அப்படின்றத பார்க்க முடியுது. ரெண்டாவது இடத்துல ஜாக்லின் பதினாலு புள்ளி தொண்ணூற்றி நாலு, இரநூறு வாக்குகள் தாங்க இருக்கு தீபக்கும் ஜாக்லினும். மேலேயும் போகலாம் கீழே இறங்கலாம், பட் கண்டினியூஸாக டிஃப்ளெக்ஷனாக தான் இருக்கு ஜாக்லினோட கர்வ் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து ராணவ் அவர்கள் பதினாலு புள்ளி ஏழு, இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்போது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் ராணவுக்குமே நானூறு வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இதில் என்ன அட்வான்டேஜாக போகுதுன்னா ராணவுக்கு பொறுத்தவரையும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அவன் ஏதோ பண்ணுறான் பண்ணுறான் பண்ணுறான்னு ஏதோ ஒன்று சொல்லி தேவையில்லாத இடத்துலலாம் அவன் பேரை சொல்கிறது அவனுக்கு ஒரு அட்வான்டேஜாக போயிடுது. அவன் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறான் இல்லையா, இவங்க வேற தொடர்ந்து அவனை ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்துல போட்டு நாமினேட் பண்ணி வைக்கிறாங்கல்ல, அது எல்லாமே பையனுக்கு அட்வான்டேஜாக ஸ்கோர் பண்ணிட்டு பயங்கரமாக போயிட்டே இருக்கான் அப்படின்றது பார்க்க முடியுது. அவனுக்கும் நிறைய சிம்பத்தி ஓட்டம் உழுது, அவனுக்குன்னு ஒரு கூட்டமும் இப்போ உருவாகிருக்குது மக்களே, அதுக்கேற்ற மாதிரி உளுந்துகிட்டு இருக்கு பார்க்க முடியுது. அடுத்து பவித்ரா பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். ஸோ இது நாலாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்குது. அதான் சொன்னேன், இந்த மூணு பேர் Deepak, Jack and Raanav are green zone. Okay, அவங்கள கிரீன் ஜோனில் வச்சுக்கலாம். அடுத்து இவங்க மூணு பேர் இருக்காங்களே, இவங்களை வந்து என்ன கேட்டகரினா எல்லோ கேட்டகரி வச்சுக்கலாமே. பவித்ரா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓகே, ஸோ இந்த டாஸ்க் பீஸ்ட் என்று அழைக்கப்படும் பவித்ரா என்ன பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் ஓட்டு ஏறுமா இறங்குமான்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து அருண் பத்தொ பதினோரு புள்ளி தொண்ணூத்தொன்று, இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி பதினாறு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்குது. அருணுக்கும் பவித்ராக்கும் ஆயிரம் வாக்குகள். ஸோ அது மா மாறலாம், கீழே இறங்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். பேஸ்ட் ஆஃப் அந்த பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் இருக்குது. இந்த வார பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் அவங்க ஓட்டு ஏறுறதும் இறங்குறதும் இருக்கும். இல்லைனா இதே கான்ஸ்டண்ட்டாக தான் ஓட்டு போயிட்டு இருக்கும்னு நான் பார்க்குறேன். ஓகே, அடுத்து மஞ்சரி பதினோரு புள்ளி ஐம்பத்தேழு, இருபத்தோராயிரத்தி இரநூறு. கிட்டத்தட்ட பாருங்க ஆறுநூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்குது அருணுக்கு. என்னதான் வந்து தீபக் இருக்கிறதால தான் பவி இவங்களுக்கு மஞ்சரிக்கு ஓட்டு அடி வாங்குது. முத்துக்குமரன் தீபக் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, மஞ்சரிக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இல்லை சில பேர் மஞ்சரி எலிமினேட் ஆகணுன்ற மாதிரி காத்துக்கொண்டும் இருக்கிறார்கள். வெயிட் பண்ணி பார்க்கணும், மஞ்சரிக்கு எப்படி ஓட்டு ஏறுதா இல்லை டிகிரிஸ் ஆகுறான்னு வெயிட் பண்ணணும். அடுத்து விஜய் விஷால் பதினோரு புள்ளி நாற்பத்தஞ்சு, இருபத்தோராயிரம் வாக்குகள். கிட்டத்தட்ட நூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ மஞ்சரியும் கன்சிடர் அஸ் டேஞ்சர் ஜோன். நூறு வாக்கு டிஃபரன்ஸ் இருக்கும்போது மஞ்சரியை தாண்டி விஷாலும் போகலாம், கீழேயும் வரலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா. என்ன வேணாலும் மாற்றம் நடக்கலாங்க, அருண், மஞ்சரி மற்றும் விஷால் இந்த வீக்கெண்டில். ஓகே, அடுத்து ராயன் ஏழு புள்ளி எட்டு ஒம்பது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட ஒரு எட்டா ஏழாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ ராயன் கம்பல்சரி டேஞ்சர் ஜோனில் தான் இருக்கார். கண்டிப்பாக சிங்கிள் எலிமினேஷனாக இருந்தால் ராயன். ஒரு வேளை ராயன் டிக்கெட்டு ஃபினாலே வாங்கிட்டாருன்னு வச்சுங்களேன், அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. அவனை அடுத்து விஷாலா, மஞ்சரியா, அருணா, இவங்க ரெண்டு பேர்லேருந்து ரெண்டு பேர் தூக்கம், இவங்க மூணு பேர்லேருந்து ரெண்டு பேர் தூக்கி வெளியே போட்டுருவாங்க அப்படின்றதான் தற்போதைய நிலவரம் சொல்லுது. ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டில் வெயிட் பண்ணி பார்ப்போம். Bye guys.